ஏதோ மீன் குழம்பு பார்க்காதது மாதிரியே சாப்பிட்டுட்டே இருந்தா அப்புறம் இருமல் வராம என்ன செய்யும்?
பார்த்து சாப்பிடு. யாரோ உன்னை கேஸ் தாவோன்னு நினைக்கி, அதான் இப்படி இருமல் வருது போல இருக்கு. தென்றல்.
ஆமாமா சொல்லுங்க.
மக்களே கொஞ்சம் தண்ணி கொண்டு வா, என் ஃப்ரெண்டுக்கு இருமலா இருக்கலாம். தண்ணி எல்லாம் வேண்டாம் ரமேஷ். என்னல தண்ணி குடி, இருமல் வேற வருதுல.
அவ்வளவு பயம் நம்ம மேல, அதனாலதான் தண்ணி கூட கேட்க மாட்டேங்கிறாங்க.
அவன் அப்படிதான் சொல்லுவாமா, நீ தண்ணி கொண்டு வா, எனக்கு தண்ணி வேணும்.
ஆ ஓகே மாமா.
இல்ல லூசா நீ, இல்ல இருமல் வருது தண்ணி வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்க. ரமேஷ் நான் சொன்னா தப்பா எடுத்துக்கிட மாட்டியா? என்னத்த சொல்லு, நான் என்னைக்கு தப்பா எடுத்தேன்? அதுக்கு இல்ல, உங்க அக்கா பொண்ணு சும்மா வந்ததுக்கே பெரிய கம்பு கையுமாட்டு வந்து அடி நொறுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. என்னன்னா தண்ணி கேட்டா தண்ணிக்குள்ள என்னத்தையும் கலந்து தந்துடக்கூடாதுல, முளத்தப்படியே விட்டு கலக்கிடக்கூடாதுல, அதுக்கப்புறம் என் வயிறு கலக்குதுக்கா, அதுக்குதான் வேண்டான்னே பயந்து போய். எங்க அக்கா மகா நல்ல பொண்ணு தெரியுமா, நீ நினைக்க மாதிரி எல்லாம் இல்ல. ஏதோ தெரியாதனமா யாரோ உள்ள பூந்துட்டா போல இருக்கு, கள்ளன் தான் நினைச்சு அன்னைக்கு கம்பெடுத்து அடிக்க ஓடி இருந்திருக்காவோ. இது ஒரு தப்பா, கொஞ்சம் உஷாரா இருக்கிறது நல்லது தானே.
மாமா அந்த இருக்கு தண்ணி, தண்ணியை குடிச்சு போட்டு ஒரே ஓட்டமா திரும்பி பக்கமா ஓடி போயிடணும்.
கார்த்தி கையில தண்ணியை வச்சுட்டு இருமிட்டு இருக்க, தண்ணியை குடி. ஆ சரி, என்னாச்சு உனக்கு, ஒரு மாதிரி இருக்க? அதெல்லாம் ஒண்ணு இல்ல ரமேஷ். இவன் அக்கா மகா நல்ல பிள்ளைங்க, இந்த பிள்ளை நம்மள மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டுது. ஒரு கப் தண்ணி தந்துட்டு என்னெல்லாம் சொல்லுது, ஓடி போயிருங்க. இனி அஞ்சு நிமிஷம் கூட இங்க நிக்க கூடாதுப்பா, சுவாத்த வேற தின்னுபிட்டு ஓடுறே ஓட்டமா ஓடிடணும். இனி இந்த பக்கமே தலை வச்சு படுக்க கூடாது. ஆத்தி குழம்பு நல்லா இருந்தாச்சோ, அதான் விறுவிறுன்னு சாப்பிட்டுட்ட போல இருக்கு. சரி யார் ரூம்ல போய் ரெஸ்ட் எடு, நான் இப்ப சாப்பிட்டுட்டு டக்குன்னு கையை கழுவிட்டு வரேன்னா. ரமேஷ் முக்கியமான வேலை இருக்கு பாத்துக்கோ, வீட்டுக்கு போகணும்னு யார் ரைட்டுன்னு. எனது வீட்டுக்கு போகணுமா? வரும்போது என்ன சொன்னேன், இன்னைக்கு ஒரு வேலை இல்லைன்னு. நான் மறந்துட்டேன் பாத்துக்கோ. எங்க அம்மா மிளகாத்தூள் மல்லி இதெல்லாம் காய் எடுத்து போட்டு வச்சிருக்காங்க, எல்லாத்தையும் ரைஸ் மில்ல கொண்டு போய் திரிச்சு கொடுக்கணும். மறந்தே போயிட்டேன் பாத்துக்கோ. ஆறு மணி ஆனா ரைஸ் மில் அடைச்சிட்டு பாத்தியா?
சரியான அம்மா பிள்ளையா இருப்பாரு போல.
சரி அப்ப போயிட்டு வா. அம்மா வேற பாவம் தனியா ரைஸ் மில்லுக்கு போவாங்க, இப்பதான் ஊர்ல இருக்க சமயம் இதெல்லாம் செய்து எடுத்து கொடுக்க முடியும். சரி நாளைக்கு கண்டிப்பா வந்துடுறேனே. ஆ சரி நாளைக்கு வாரேன். நாளைக்கு வரமாட்டேன்னு சொன்னா இவன் வா வான்னு உசுர எடுப்பான். ரமேஷ் சாப்பிடு, நான் வாரேனே. ஆ சரி மக்கா. எம்மா அந்த பிள்ளை வேற வழியில நிக்க, போயிட்டு வரேன்.
நாளைக்கு இங்க வருவீங்களா?
வரமாட்டேன் வரமாட்டேன்.
பின்ன எங்க மாமாட்ட சொன்னீங்க நாளைக்கு வருவேன்னு.
நாளைக்கு வரமாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு போனா வா வான்னு பாடா படுத்துவான், இருக்க விட மாட்டான், போனுக்கு மேல போன் அடிப்பான். அதனாலதான் வருவேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
அதானே கேட்டேன், நாளைக்கு வந்தீங்க இதை விட பெரிய கம்பு ரெடியா இருக்கும்.
என்ன தெரிஞ்சவங்க மாதிரி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க, என்ன பேசுதாவோ? சரி கார்த்தி தான் நல்லா பேசுவான்ல, அமைதியான பையன் வேற. சரி போயிட்டு வரேன்னு சொல்றதுக்காக சொல்லியிருப்பானா இருக்கும். போயிட்டு வரேன்.
போறேன்னு சொல்லுங்க.
ஆ சரி போறேன். ரமேஷ் வர எங்க அக்கா மகா ரொம்ப நல்ல பிள்ளை அப்படி இப்படின்னு சொல்லுதான். இது சரியான தில்லெல்லாம் கட்டி ரவுடி பிள்ளையா இருக்கும் போல இருக்கு. கொஞ்ச நேரம் நின்னா கூட அடி வெளுத்துரும் போல இருக்க, ஓடிரும்.
மக்களே அந்த தம்பி போயிட்டோ? ஆமா சித்தி போயிட்டாங்க. ரெண்டா சுவார் எதுவும் போட்டு கொடுத்தியா மக்களே? அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க சித்தி, அதனால தான் போதும்னு சொல்லி விட்டுட்டேன்.
இல்ல ரமேஷ்,
என்னம்மா வந்துட்டீங்களா? மாப்பிள்ள பார்த்தாச்சா?
ஆத்தி சித்தப்பா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? போட்டோ வாங்கிட்டு வந்தீங்களா? போட்டோ எங்க கையில தரல மக்களே. என்னத்தையோ இந்த வாட்ட பிள்ளையா என்னத்தையோ அனுப்பியிருக்காவலாம் போன்ல, அதுல நீங்க பாத்துக்கிடுங்க. ஆச்சி அது வாட்டப் இல்ல வாட்ஸ்அப். சரி என்னத்தையோ ஒண்ணு என் வாயில நுழையவே இல்ல பாத்துக்க. உங்க அம்மா தான் சொல்லிட்டு இருந்தா. ஆச்சி அம்மா இங்க வரலையா? வீட்டுக்கு போயிட்டாங்களா? ஆமா மக்கா, வீட்டுல வேலை கிடக்கா உங்க அம்மைக்கு, அதனால வர வழியிலே உங்க வீட்டு பக்கத்துல இறங்கிட்டா. மாமா செக் பண்ணி பாருங்க, சித்தப்பா எப்படி இருக்கிறான்னு பாக்கணும், எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு.
இப்பதான் மக்களே செக் பண்ணி பார்த்தேன், இன்னும் அவங்க அனுப்பல போல இருக்கு. அனுப்பினோடனே டக்குன்னு வந்துரும்ல நமக்கு தான் மெசேஜ்.
ஆ சரி சரி.
ஏம்மா உனக்கு திருப்தி தானே? உனக்கு பிடிச்சிருக்குலா?
எனக்கு பிடிச்சிருக்குல, உங்க அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு பாத்துக்க. அவ தான் சரின்னு சொல்லிவிட்டு வந்துட்டா.
என்னது அக்கா சரின்னு சொல்லிட்டாளா? ஏம்மா நாங்களாம் போட்டோ பார்க்கண்டாமா? செல்வி அக்கா போட்டோ பார்க்கண்டாமாமா? அதுக்கப்புறம் சரின்னு சொல்லணும். உங்களுக்கு என்ன அவசரம்?
இருக்கட்டும்ல, மாப்பிள்ள நல்ல வசதி பாத்துக்க, ஏகப்பட்ட சொத்து கோடி கணக்குல தேரம் போல இருக்கு. வீடே பங்கள மாதிரி இருக்குன்னு பாத்துக்கியா. வீடு முழுக்க என்னது ஏசியா, அந்த ஏசியை போட்டு வச்சிருக்காவோ. ஏ அம்மா கையும் காலும் எனக்கு கரகரன்னு இழுத்துட்டு போகுது. சின்ன வயசு ஆளுகளுக்கு உங்களுக்கு எல்லாம் சரிதான். அந்த சித்திரை மாசம் வெயில்ல அங்கே போய் இருந்தா நல்லா இருக்கும் குளு குளுன்னு. ஓ பரவாயில்லையே சித்தி, அப்ப மே மாசம் கொடைக்கானல் ஊட்டிக்கு போறதுக்கு பதிலா உங்க வீட்டுக்கு வந்துடலாம் போல. ஏ அப்பா சித்திக்கு வெக்கம் தாங்கல. சித்தி எங்களை கூப்பிடுவீங்களா மாட்டீங்களா உங்க வீட்டுக்கு?
அதெல்லாம் கூப்பிட மக்களே, உங்களை கூப்பிடாமல உங்களுக்கு போவதான் மிச்சம் எல்லாம்.
அப்போ மாப்பிள்ளைய பார்க்காமலே சித்திக்கு சித்தப்பாவை பிடிச்சு போச்சு.
சும்மா இரு தெண்டல்.
அடுத்து டும் டும் தான்.
அம்மா என்னைக்கு கல்யாணம் வைக்கணும் அதெல்லாம் பேசி முடிச்சுட்டு வந்துட்டீங்களா?
அதெல்லாம் பேசி முடிக்கல, அதெல்லாம் உங்ககிட்ட கலந்துக்கிடாமல இங்க வந்து பேசி எடுத்துக்கிட்டு தான் அதுக்கப்புறம் என்னைக்கு போறது என்னைக்கு இந்த நாள் குறிக்கிறதுலாம் பார்க்கணும். ஆனா சீக்கிரத்துல பூ வச்சுட்டு அந்த நிச்சாமல முடிச்ச இடத்துல கல்யாணம் நடந்துரும். அதுக்கப்புறம் உனக்கும் கல்யாணத்தை முடிச்சிட்டோம்னா எனக்கு கடமை தீர்ந்து கண்ணை மூடிடுவேன்.
அம்மா ஏன் கல்யாணத்துக்கு என்னம்மா அவசரம்? முதல்ல அக்கா கல்யாணம் முடிக்கட்டும், அப்புறம் ஒரு வருஷம் கழிக்கிட்டு.
சும்மா இல்ல, நீ அப்படிதான் சொல்லுவ. ஏன் கடமை அதை முடிச்சு வைக்க வேண்டியது என் பொறுப்பு. உங்க அக்காக்காரி முதல்ல சொல்லிட்டா சீக்கிரமா கல்யாணத்தை உனக்கு முடிச்சிடணும்னு.
இப்ப அம்மிட்ட எப்படி சொல்லுது? சொன்னாலும் புரிஞ்சிடவும் மாட்டா, சொன்னதே சொல்லுவா. எல்லாரும் வேற இருக்காவோ, அப்புறம் என்ன பார்த்து புடி புடின்னு புடிச்சுக்கிடுவாவோ. சரி ஊருக்கு போய் என்ன ஏதுனாலும் போன்லயே பேசுறோம் தான், நேர்ல பேசினா சரிப்படாது. ஏனே வந்ததுல இருந்து நீ அமைதியா இருக்க? என்னன்னே மாப்பிள்ளைய பாத்தியா? உனக்கு பிடிச்சிருக்கா?
எல்லாம் கோம்பகண்ணா, மாப்பிள்ளைக்கு என்னல குறை? நல்லா இருக்காம்ல, நல்ல வசதியான வீடு வேற.
ஏம்மா எல்லாமே நீங்களே பேசி முடிவெடுத்துட்டா எப்படிம்மா? ஆ நான் எதுக்கு நான் எதுக்கு வந்தேன்?
ஜாமல மாப்பிள்ளைக்கு என்ன குறைச்சல் இல்ல, நல்ல அளவோல இருந்தானே. அங்க கிழிஞ்சு பேண்ட் போட்டிருந்தான். நானும் என்ன ஏதுன்னு பயந்துட்டு பத்துக்கோ, ஒண்ணு இல்லாதவன்னு. கடைசியில பார்த்ததுன்னு தெரியுது அது மாடலாம்ல.
அத பத்தி எல்லாம் சொல்லலம்மா, மாப்பிள்ளைய பத்தி குறை சொல்லல. அழகு அழகு இல்ல அதெல்லாம் ரெண்டாவது. அவங்க ரொம்ப பெரிய பணக்காரங்களா இருக்காங்க. அவங்க குடும்பத்துக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஏணி வச்சாலும் எட்டாத மாதிரி இருக்கு. அதான் கொஞ்சம் யோசனையா இருக்கு.
என்னெல்லாம் உன் மனசுல நினைச்சிட்டு இருக்க? உன் தங்கச்சி நல்லா வாழணும்னு நினைக்க வாழாண்டான்னு நினைக்கியா? ஏன் உன் பொண்டாட்டிக்காரி சொல்லி தந்தாலோ இந்த மாப்பிள்ளை வேண்டாம் வேற மாப்பிள்ளைய பாப்போன்னு. மாப்பிள்ளைக்கு என்ன குறைவா?
ஏம்மா அண்ணங்கிட்ட எதுக்குமா கோவப்படுத? அதுவும் இல்லாம சும்மா இருக்க மைனியை எதுக்கு பிடிச்சி இழுக்க?
அவங்க எப்பவுமே நல்லதுதான் நினைப்பாங்க. என்ன நம்ம குடும்பத்துல எப்பவுமே நல்லது நினைக்கக்கூடிய ஒரே ஆள் அவங்கதான்.
ஆமல, அப்ப நான் உங்களுக்கு நல்லது நினைக்காம கெட்டதுல நினைக்கேன். ஒரு கஷ்டப்பட்ட மாப்பிளைக்கு உங்க அக்கா கறிய கல்யாணத்தை முடிச்சு கொடுத்தா அதுக்கப்புறம் நாளைக்கு அதை கொடு இதை கொடுன்னு வந்து வம்பளைக்கு வானால வந்து நிப்பா. அதுக்கப்புறம் கண்ணை கசக்கிட்டு வந்து நிக்கும் போது தெரியும்.
ஏம்மா எந்த மாப்பிள்ளையா இருந்தாலும் நல்லா விசாரிச்சுட்டு தானே கொடுப்போம்.
அதைத்தான் நானும் சொல்லுவேன். உங்க அக்கா கறி சொன்னா சரியா தான் இருக்கும். பத்மா சொல்லியிருக்கா நல்ல மாப்பிள்ளை நல்ல வசதியான இடம்னு. நம்ம எதுவும் கொடுக்காட்டாலும் பரவாயில்ல, அவன் எதையும் எதிர்பார்க்கவும் இல்ல.
அதுக்குன்னு நம்ம செல்வியக்காக கொடுக்க வேண்டியது கொடுக்க தானே செய்வோம்.
பைத்தியக்கார பையில என்ன வறுத்து வார? யாமல ஊர்ல இருந்து வந்த வந்த நாளில இருந்து என்ன போட்டு பாடா படுத்திட்டு இருக்க?
ஏம்மா தம்பி சொல்லதானே செய்தான், அதுக்குள்ள ஏன் இப்படி கிடந்து ஏசிட்டு இருக்க? அவனே ரெண்டு மூணு நாள் லீவ்ல வருவான் போவான்.
உன் தம்பிக்காரனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வரியா? அவன் என்ன சொல்லுதான் பாரு, இந்த சம்மந்தத்தையும் கெடுத்து விட பாக்கான். அது சுத்த இது சொல்லன்னு சொல்லி சொல்லி உன் சம்மந்தத்தை இல்லாமலே ஆக்க பாக்காவோ எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு பாரு. எல்லாரும் பேச்சையும் கேட்டுட்டு இந்த மாப்பிள்ளை வேண்டாம் நோண்டான்னு சொன்ன அதுக்கப்புறம் இருக்கு உனக்கு என்னைக்கு மாப்பிள்ளை பார்த்து என்னைக்கு கல்யாணத்தை முடிச்சு கொடுக்க?
ஏன் இப்படி வயசான காலத்துல இருந்து கோவப்பட்டு கிடக்க? ஏற்கனவே பிரஷர் சுகர்லாம் அதிகமா இருக்கு, கூட கொஞ்சம் அதிகமாயி தலை சுத்திட்டு கிடக்காத.
அதெல்லாம் எனக்கு தெரியும். உன் சோழி என்ன உண்டுமோ அதை மட்டும் பாரு.
சரிம்மா கோவப்படாத, எதுனாலும் மைனிட்ட கடை கரெக்டா சொல்லுவோம். என்ன மைனி எங்க? உங்க மைனி வெளியில நின்னு பேசிட்டு இருக்கா.
அரசியல் கட்சி மாதிரி நாலு பேர் கூட கூட்டணி சேர்ந்துக்கிட்டு அங்க ஒரே கதை விடுவல தான் சம்மந்தத்தை எப்படி கெடுத்து விடலான்னு. நம்ம இப்ப சொன்னா மைனிகாரிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு எல்லாரும் வருவாவோ, நம்மள்ட்ட சண்டைக்கு வருவாவோ. எதுக்கு நம்ம வாயே திறக்க கூடாது. சம்மந்தம் மட்டும் நிக்கட்டும், மரகதத்தை அந்த வீட்டை விட்டு விரட்டி விடுதேன்.
என்ன ரமேஷ் கூட்டிட்டு வரேன்.
எக்கோ சொல்லுதேன்னு தப்பா நினைச்சுக்கிடாத. இதுக்கு நீ சம்மதிக்காத சம்மதிக்காத.
நீ சொல்லிவிட்ட தைரியம் மட்டும் நான் எப்படி வீட்ல போய் சொல்ல முடியும்? நெடுமாறி சொல்றது சரிதான். நீ எல்லார்கிட்டயும் சொல்றதுக்கு பயமா இருக்குன்னா அண்ணன்ட்ட சொல்லு. யாரு என் மாப்பிள்ளை கிட்டேடி? என் மாப்பிள்ளைகிட்ட சொல்லாதீருன்னு சொன்னா வாய் தவறி டப்பு டிப்புன்னு போய் மாமியார்கிட்ட சொல்லிடுவாரு. அதுக்கப்புறம் ஏன் போய் சொன்னீரு அப்படின்னு கேட்டா போதும். ஏடி வாயில கிடக்க மாட்டேங்குது, டப்புன்னு வந்துட்டு டி தெரியாதனமா சொல்லிட்டேன் டி அப்படிம்பாரு.
நீ எதுக்கும் சரி வர மாட்டேக்க பாரு. அப்புறம் கடைசியில செல்வி கண்ணை கசக்கிட்டு வந்து உன் வீட்டு முன்னதான் நிக்க போற. அதுக்கப்புறம் நீ தான் கிடந்து கஷ்டப்பட போற.
அது உனக்கு தெரியுது, எனக்கு தெரியுது, என் மாமியாரிக்கு தெரியணும்ல, என் மைனிகாரிக்கு தெரியணும்ல. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு ஆட்டம் போட்டு நடக்காளுவா.
நான் ஒரு ஐடியா சொல்லுதேன், அதுபடி கேளு.
இவ என்ன ஐடியாவை சொல்ல போறாள் தெரியலையே.
மல்லிகா நூறு ரூபா தாரேன், ஒரு ரெண்டு மூணு டீ வாங்கிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு மூணு பச்சையும் வாங்கிட்டு வா. நம்ம வழக்கமா சந்திப்போம்ல, அந்த இடத்துல உட்காந்து டீ குடிக்கலாம் சரியா? நீ வேற அப்பல டீ குடிக்கணும் டீ குடிக்கணும் பறந்துட்டு தெரிஞ்சல்ல, ஏதாவது வடகடை பச்சை இருந்தா வாங்கிட்டு வா.
நெடுமாறி இப்ப எனக்கு டீலாம் வேண்டாம் நெடுமாறி, புறவு குடிச்சுக்கலாம். ஒரு மணி நேரம் கழிக்கிட்டு நம்ம எல்லாரும் சேர்ந்து போய் வாங்கி குடிக்கலாம். நீ பேசியெல்லாம் முடி.
ஏக்கோ இவளுக்கு எப்படியாவது இடத்த விட்டு காலி பண்ணணுக்கா, இல்லைன்னு வச்சுக்கியா நம்ம பேசுறதை கேட்டுட்டு போய் உடனே டமாரம் உங்க மைனிகாரிக்கு போன போட்டுருவா.
அவ போனோம்ல போக மாட்டாள, சொன்ன கேட்க மாட்டாள, காப்பி வடனாச்சி போனோம்ல.
நெடுமாறி எதுக்கு என்ன டீ வாங்க அனுப்பி விடுத, என்ன பிளான் போடுதுன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. என்ன பேசுறியன்னு கேட்டுட்டு போய் பத்மா கிட்ட போட்டு கொடுத்துருவேன் தானே பயப்படுதியா?
ஏக்கோ எப்படி நம்ம நினைச்ச மாதிரி சொல்லுதா பத்திலக்கா?
மல்லிகா அப்படிலாம் நான் நினைக்கவே இல்லை மல்லிகா, நீ எதுக்கு கேட்டுட்டு போய் சொல்ல போற?
இங்க நினைக்கிறது ஒரு வகையில சரிதான், நான் அங்க கேட்டு இங்க சொல்லுவேன், அதெல்லாம் சின்ன சின்ன காரியமா இருக்கும். ஆனா இது ஒரு பொண்ணு விஷயம்ல, அது எப்படி கேட்டு சொல்லி நெடுமாறி நீனே சொல்லு. நானும் ஒரு பொண்ணு தானே, இந்த விஷயத்துல நான் அங்க கேட்டு அங்க சொல்ல மாட்டேன். என்ன தைரியமா நம்பலாக்கா, என்னையும் இந்த கூட்டத்துல சேர்த்துக்கிடுங்க. என்ன வெளியே அனுப்பிட்டு நீங்க ரகசியம் பேசாதீங்கக்கா, சொல்லுங்க, சொன்னா கேளுங்கக்கா.
சரிட்டி, இவ்வளவு தூரம் மல்லிகை சொல்லுதல்ல, சரி சொல்லு, என்னனாலும் சொல்லு, அவ எங்கேயும் போய் சொல்ல மாட்டா.
இந்த பாரு, ஏதாவது விஷயம் இங்க இருந்து லீக் அவுட் ஆச்சு உன் பேர் தான் வெளியே வரும் பாத்துக்கோ. அதுக்கப்புறம் நீ என்ன ஆவன்னு எனக்கே தெரியாது.
அச்சா அப்படிலாம் நடக்க மாட்டேன் நெடுமாறி, என்ன நம்பு. மரகதக்கா மைனிக்கல நான் போன் பிடிச்சு சொல்ல மாட்டேன்.
மரகதக்கா ஒவ்வொருத்தரையும் போய் சொல்லுதுக்கு பேசாம செல்வி கிட்ட நேரடியா போய் சொல்லிட்டேனா மாப்பிள்ள ஒண்ணுத்துக்கு ஆக மாட்டான்னு. ஆனா இருக்குன்னா பேரு, அதை பத்தி ஏமாந்துறத செல்வி அப்படின்னு நீ சொல்லிடுறக்கா. அப்போ செல்வி கொஞ்சம் சுதாரிச்சுட்டு சொல்லிடுவாள்ல எனக்கு இந்த மாப்பிள்ளையே பிடிக்கலன்னு. அதுவும் போட்டல அனுப்பணும்னு அவன் மூஞ்ச பார்த்தாலே தெரிஞ்சு போயிரும்.
ஆமாக்கா சொல்லுக்கா, செல்விட்டே சொல்லு, அதுதான் நல்லது. சண்டைக்காரன் காலில் விழுதோட சாட்சிக்காரன் காலில் விழுந்துட்டா நல்லது.
ஆமா பத்தியா, செல்விட்டு சொல்லிட்டா நல்லது தானே, அவளே பேசிக்கிடுவா, நம்ம பேர வெளியில விட்டுறாதான்னு சொல்லணும். ஆமாக்கா, செல்விட்ட சொன்னா கமக்கமா உன் பேரை வெளியே விட மாட்டா. அதுக்கப்புறம் கல்யாணமும் நின்று பேரு இந்த மாப்பிள்ளை சரியில்லை சொன்னா கேளு, அதனால கஷ்டப்பட போறது நீனும் செல்வியும் தான்.
ஏக்கோ வீட்டுல பாலுகளை வச்சிருக்கியா? காப்பி கீப்பி போட்டு தந்தா கொஞ்சம் சுட சுட குடிச்சிட்டு போவேன்.
பால் எப்படி செல்வி வாங்கி வச்சிருப்பா, பால் இருக்குமா, அவனை காப்பி போட்டு தாரேன்.
ஏக்கோ மிச்சர் காய்ச்சவுன்னு ஏதாவது வச்சிருக்கியா திங்கிறதுக்கு?
காரா புந்தி கிடந்து தாரேன், கொஞ்சம் காரா புந்தி தின்னுட்டு அந்த காப்பியும் குடிங்க எல்லாரும் வாங்க.
ஏம்மா நான் வரல தாயே, என் மாமியை கடந்து ஏற்கனவே என்னை ஏசி கிழிச்சு நடப்பா. போன நேரம் காணுமா, வந்த நேரம் காணாதான், எங்க கடக்கால யாது கடக்கால வீட்டுக்கு வாராளா வைக்காளான்னு
நெடுமாறி ஆனது ஆச்சு, கூட பத்து நிமிஷம் காப்பியை குடிச்சிட்டு போ. வீட்டுக்கு போனா உன் மாமியாக்காரி என்ன சுட சுட ஒன்று காப்பியா போட்டு வச்சு தரப்போறா? ஒன்னும் தரமாட்டா. பச்சை தண்ணியை அப்படியே மடக்கு மடங்கு குடிக்க சொல்லுவா. நீனும் அதை குடிச்சிட்டு பேசாம ஏசிட்டு கிடப்ப.
அப்படின்னு சொல்லுதேளோ.
பெரிய பணக்காரனா ஒரு பச்சை தண்ணி தந்தாம்ல, சை பாவி பய. அவன் அம்மகாரி இருக்காள், டிக்கு டிக்குன்னு ஆட்டிட்டு தான் நிக்கால தவிர காப்பி குடிங்க ஒரு டீயை குடிங்க அப்படி இப்படின்னு ஏதாவது பலகாரத்தை கொண்டு நீட்டுதாளா? சை இவளுக்குலாம் எவன் பொண்ணு கட்டி கிடப்பான்?
ஆமா பத்திய மல்லிகா, அது கூட நான் மறந்துட்டேனே, பச்சை தண்ணி தரலையே பொம்பளை. இவ வீட்டுல பொண்ணை கட்டி கொடுத்தா விளங்குச்சு.
நீ முன்னால போ, போய் காப்பியை போட்டு கொஞ்சம் காரா புண்ணி எடுத்து வை. நாங்க எல்லாரும் புற வாசலோட வாரோம். முன் வாசலோட மூணு பேரும் சேர்ந்து வந்தோம்னு வச்சுக்கோங்க, உடனே உங்க மாமியாக்காரி அறுத்து கிழிப்பா.
ஆமாட்டி அதுவும் சரிதான், நான் போய் காப்பியை போட்டுட்டு போன் போடுதே, உடனே நீ வந்துரு என்ன, மூணு பேர் வந்துருங்க. எனக்கு காப்பி வேண்டாக்கா, அவ ரெண்டு பேருக்கும் வேணா போட்டு கொடு. என் மாப்பிள்ளை வேற வந்திருப்பாரு வேலைக்கு போயிட்டு, நான் அவர்கிட்ட வேற சும்மா லேசா தான் சொன்னேன் பத்துக்கோ, இவ்வளவு நேரம் ஆகும்னு தெரியாது பத்தில. யாசுவா இருக்கா, அன்னைக்கு சோறு பொங்கி கறி வைக்கலன்னா யாசுவா இருக்கா.
ஒரு கப் காப்பி குடிச்சிட்டு போறதுல என்ன நேரம் ஆயிர போது வா.
ஏன்டா மல்லிகா நேரம் ஆயிட்டு, அந்த மனுஷன் சேரல நிக்க முடியாது, நிலையெழிஞ்சு நிப்பாரு.
ஏட்டி எவ்வளவு திமிரு இருக்கணும், ஏட்டின்னு கூப்பிடுதே காதுல உழாத மாதிரி அங்க அப்படியே வாயை பொளந்து நின்னுட்டு இருக்கா. ஆரம் டீ
முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மனுஷன் கோவத்துல இருக்காரு போல இருக்கே. இப்ப என்னக்கா செய்ய, இந்த மனுஷன் வேற கோவத்துல இருக்காரு, போன அடிச்சு கிடிச்சு போடக்கூடாதே.
பயப்படாத டி, சும்மா ஆய் போயும் பாரு. அதுக்கப்புறம் சண்டைக்கு வர மாட்டாரு, ஒண்ணு வர மாட்டாரு, ஏன் லேட்டுன்னு கேட்பாரு. வேற என்னத்த பதில சொல்லு, கொஞ்சம் லேட் ஆயிட்டு அப்படின்னு சொல்லி போன இடத்துல முன்ன பின்ன ஆகதானே செய்யும்.
எடி பேசாம தான் இருப்பாரு பகல்ல, ஆறு மணி ஆன உடனே அவர்கிட்ட பேச முடியாதுன்னு தெரிய மாட்டே உங்களுக்கு.
இடி பைத்தியக்காரன் கடந்து புலம்பிட்டு இருக்கான்னு நினைச்சியா? வாட்டிங்க.
தனி போ, கூப்பிடுதாருல, பொறவு கூப்பிட்டும் போலன்னா கோவப்பட போறாரு.
ஆமாட்டி கூப்பிட்டு போலன்னா கூட கொஞ்சம் கோவப்படுவார் பத்துக்க. நான் போயிட்டு வரேன்னா நீங்க போங்க. போக்கானி, நாங்க இங்க நிக்கோம், ஏதோ சண்டைக்கு வந்தாருன்னு நான் சொல்லுதேன். சரிக்கா. கிறுக்கு மனுஷன் என்ன வரத்து வாராரு.
இவ சும்மா புலம்பிட்டு போறா. வீட்டுக்கு போனா நாலஞ்சு அடி இவ தான் முத்து முத்துன்னு அந்த மனுஷனுக்கு போடுவா. அதுக்கப்புறம் பாவம் அந்த மனுஷன் அப்படியே சுருண்டு அப்படி கிடப்பாரு.
அப்படியே மல்லிகா?
ஆமாங்க.
அப்போ உங்க வீட்டுக்கு போனேன்னா உன் மாப்பிள்ளைக்கு அஞ்சாறு அடி காத்திருக்கு.
சும்மா இரு, அப்பெல்லாம் நான் அடிக்க மாட்டேமா. நான் என் மாப்பிள்ளையெல்லாம் கையை தொட்டு அடிச்சிடவே மாட்டேன்.
சரி சரி, நடக்குது நடக்கட்டும். எத்தனை நாள் அடி வாங்கியதுன்னு நானே நேர்ல பாத்திருக்கேன்.
தெரிஞ்சுக்கிட்டே கேப்பா.
வாட்டி அங்க இருந்து என்னட்டி முறைப்பு?
வந்தாச்சு. என்ன
என்னட்டி ரொம்ப தான் துள்ளிட்டு பேசுத? ஆ, எங்கடி போன இவ்வளவு நேரம்?
உமர்ட்ட சொல்லிட்டு தானே போனேன் காலையில, செல்விக்கு மாப்பிள்ளை பக்க போறாவோ மரகதக்கா கூப்பிட்டுருக்காவோன்னு.
எட்டி போன நேரம் காண மாட்டி, ஒரே போக்க போயிட்டியாட்டி. கோமகனே இறங்கி வீட்டுக்குள்ள போயாச்சு. ஆ, நாடகமா நடத்திட்டு தெரியுதே. ஆ, ஒரே கூட்டணி கட்சி மாதிரி ஒரே மாநாடு.
என்ன பத்தி என்ன வேணாலும் பேசும், எங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி எதையும் பேசாதியும். அதுக்கப்புறம் நான் பொல்லாதவளா மாறிடுவேன்.
என்னடி என்னடி சொன்ன? பொல்லாதவள மாறிடுவியா? மாறிட்டி பாப்பா, மாறு பாப்பா. போனமா வந்தமான் இருக்கும். கண்ண ரெண்டையும் நோண்டி போடுவேன் பாத்துக்கோ.
இந்த வாரம் உங்க அம்மா சொல்லி கொடுத்தாலோ இலைக்கு கொடுத்துருப்பா, இவ்வளவு நேரம் காணலியல எங்கேயோ போய் கதை விட்டுட்டு இருக்கா அப்படின்னு, அப்படிதானே?
கடி.
காப்பாத்துங்க.